வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் பார்த்தசாரதி, Madurai Raj farms பேசுகிறேன் நண்பர்களே. நண்பர்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்காத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே. நண்பர்களே, நம்ம வந்து முட்டை வந்து விற்பனை கொடுத்துட்டோம் நண்பர்களே. ஒரு 10 முட்டை. நம்ம நண்பர் வந்து ஃபாரினில் இருக்காங்க. ஆமாம் நண்பர்களே, இங்கிலாந்து நாட்டில் இருக்காங்க. அவங்க ஏற்கனவே நம்மகிட்ட அட்வான்ஸ் புக்கிங் பண்ணியிருந்தாங்க. 2024லேயே நம்மகிட்ட பண்ணியிருந்தாங்க, வர்றதா சொல்லியிருந்தாங்க. அப்புறம் மறுபடியும் வந்து இப்போ தான் வந்து வாங்கிட்டு போயிட்டாங்க நண்பர்களே. நேரில் வந்து வாங்கிட்டு போயிட்டாங்க. சேஃப்டியாக இங்கிலாந்து போய் சேர்ந்துருச்சு நண்பர்களே எக்ஸு. அதுக்கப்புறம் தான் அந்த பதிவை நான் போடுறேன். ஆமாம் நண்பர்களே, நல்லா பேக் நீட்டாக பண்ணி எந்த விதமான ஷேக் ஆட்டமும் இல்லாமல் அனுப்பிவிட்டாச்சு நண்பர்களே. நல்ல குவாலிட்டியான சிக்ஸ் தான், அதோடய எக்ஸ் தான் நம்ம கொடுக்குறோம் பாருங்கள். இனிமேல் நம்மக்கிட்ட எக்ஸு இப்போ கொடுக்க மாட்டோம் நண்பர்களே. அடுத்து வெயில் அடுத்து இப்போ சீசன்னால் கொடுக்க மாட்டோம். அடுத்து நெக்ஸ்ட்டு இந்த இயர் எண்டில் தான் நம்ம அடுத்து கொடுக்குற மாதிரி. ஊடால நான் எதுவும் கொடுக்குற மாதிரி இருந்தால் அந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி நான் கொடுக்குற மாதிரி எக்ஸ் எது நான் கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா நான் பதிவு போடுவேன் நண்பர்களே. அதை பார்த்து வாங்கிக்கலாம். நன்றி நண்பர்களே. நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.